மா விநாய சேத்திவத்தில் ட்ரெஸ் எடுத்து கொடு என்னடா தீபாவளிக்கு பொங்கலுக்கு தான் துணி கேட்பாங்க விநாயகர் சக்தி கூட துணி கேட்கற அதெல்லாம் பரவாயில்ல எடுத்து கொடு சரி நான் விநாயகர் சக்திக்கு துணி எடுத்து கொடுத்துறேன் விநாயகருக்கு தேவையான பொருளை நீ வாங்கி வந்து கொடுத்துரு என்ன வேணும்னு சொல்லு வாங்கி தரேன் பூவே பழங்க எல்லாத்தையும் வாங்கி வந்து கொடுத்துரு என்ன பூ வேணும் என்ன பழம் வேணும் எந்த பூனா வாங்கிவா எந்த பழனா வாங்கிவாடா மாம்பழம் ஓகே வா ஓகே சுத்தி யாருனா வராங்களா பாத்துக்கோ அங்க தெரிதுல அது அடிச்சு கீழே உதவு எத்தனை வந்துடுறேன் திருட போறியாடா பிள்ளையாரே எடுத்துதான் வைப்பாங்க அங்க வச்சாதான் பவர் அதிகம் கா இருக்குறா விநாயகர் சதுர்த்திக்கு ரெண்டு நாள் இருக்குதுல வெச்சா பழுத்துறோம் ஒன்னு போதா ரெண்டு வச்சா தான் பழுக்கோம் రెండు వచ్చి నేను పలుతుదా